சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் ஒரு அப்டேட் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவிலே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி அப்படின்னா இந்த எஸ்பிஐ தான். ஏன்னா நிறைய விதமான வாடிக்கையாளர்கள் இந்த எஸ்பிஐ பேங்க்குக்கு இருக்காங்க. அதாவது எஸ்பிஐ பேங்க் பார்த்திங்கன்னா நிறைய விதமான கடன்கள், அறிவிப்புகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே குறைந்த வட்டி லோன் இந்த மாதிரி. ஸோ அதனாலேயே நிறைய வாடிக்கையாளர்கள் எஸ்பிஐ பேங்க்கை தேடி வந்துட்டுருக்காங்க இப்போது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்தில் ஏதாச்சும் உதவித்தொகைகள் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா மோஸ்ட்டாக எஸ்பிஐ பேங்க் மூலமாக தான் போயிட்டுருக்கு இப்போ வரைக்குமே. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா எஸ்பிஐ வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே இப்போது அதிகமாக வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா அமௌண்ட்டுன்றது எங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிட்டுருக்கு. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டால் அதுக்கான ப்ராப்பரான ரீசனும் இல்லை. அண்ட் மெசேஜ் வர்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட்டாக வர்றதுனால நிறைய மக்களுக்கு வந்து அது புரியாமல் நிறைய பேர் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அதற்காக ஒரு அறிவிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா அனைவரோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இந்த இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது கட்டாயமாக பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், மக்களுக்காக தான் இந்த வங்கி சேவைகள் அனைத்துமே வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள்கிட்ட இருந்தே பேங்க்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வந்து எடுத்துகிட்டு இருக்கிறது அப்படின்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைத்து தரப்பு மக்களாலுமே இந்த ஏடிஎம் கார்டு அப்படின்றது யூஸ் பண்ணப்படும். அதை நீங்கள் கிளாசிக் கார்டாக இருக்கலாம், சில்வர், குளோபல், டெபிட் கார்டு இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு இனிமேல் பராமரிப்பு தொகையாக இந்த இரநூறுவா அப்படின்றது பிடிக்கப்படும். ஆனால் எனக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா வந்து பிடிச்சிருக்காங்களே அப்படின்னு ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜிஎஸ்டி மட்டுமே உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ். ஸோ அதோட சேர்த்து தான் இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா அப்படின்றது உங்களுக்கு கட்டாயமாக ஏடிஎம் கார்டு வச்சுருக்க ந கூடிய நபர்களுக்கு இனிமேல் பிடிக்குவாங்க. நிறைய பேருக்கு மெசேஜ் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏஎம்சி அப்படின்னு வந்திருக்கும். அப்படின்னா நிறைய மக்களுக்கு தெரியாது, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்றது தான் இதோட வந்து முழு விளக்கம். ஸோ ஆனுவலாக அவங்களுக்கு வருஷ வருஷம் வந்து ஒரு பராமரிப்பு கட்டணமாக இந்த ஏடிஎம் கார்டு வைத்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனிமே வரக்கூடிய வருஷத்தில் கட்டாயமாக பிடிப்பாங்க. இந்த வருஷம் இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் எந்த வகையான ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இரநூறுவாலேருந்து கிட்டத்தட்ட ஐநூறுரூவா கிட்ட வரையும் உங்களுக்கு இந்த ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்றது பிடிக்கப்படும். ஸோ இது அனைத்து மக்களுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் தேவையில்லை, ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏடிஎம் கார்டை பேங்க்கில் கொடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாமலும் இருக்கலாம். ஸோ கட்டாயமாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அண்ட் இந்த மாதிரி பேங்க் ரிலேட்டடான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.